எப்படி ஒருத்தவர் ஒரு பனி மலைக்கு மேல நின்னுக்கிட்டு ஒரு சின்ன ஸ்னோபால உருட்டி விட்டா அது போக போக பெருசாகுதோ, அதே மாதிரி தான் உங்களோட இஎம்ஐ போக போக பெருசாகி உங்க கடன்கள் எல்லாம் சீக்கிரமா அடைக்க உதவும். இந்த மெத்தடோட அட்வான்டேஜ் என்னன்னா நம்ம ப்ராக்ரஸ். அதாவது ஒவ்வொரு கடனா நம்ம அடைக்கிறதுனால நம்ம சைக்காலஜிக்கலா ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். இன்னொரு பவர்ஃபுல்லான மெத்தடையும் அவரு ஃபாலோ பண்ணாரு. அது என்ன அப்படின்னா டெப்ட் அவலாஞ்ச் மெத்தட். இது என்ன மெத்தட் அப்படின்னா, நம்ம எப்படி டெப்ட் ஸ்னோபால் மெத்தட்ல கடன் தொகையில எது சின்ன கடன் தொகையோ அதை முதல்ல அடைச்சமோ, அதே மாதிரி நம்ம வாங்கின கடன் தொகையில எந்த கடன் தொகையோட இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமோ அதை முதல்ல கட்டுறது. இந்த மெத்தட் லாங் டேர்ம்ல ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா நீங்க கட்டக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டுமே நீங்க கம்மி பண்றீங்க. அதனால உங்ககிட்ட அமௌண்ட் கொஞ்சம் மிச்சமாகும். என் ஃப்ரெண்டோட கிரெடிட் கார்டோட இன்ட்ரெஸ்ட் ரேட் 25% இருந்துச்சு. பர்சனல் லோனுக்கு 15% இருந்துச்சு. சோ இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமா இருக்க கிரெடிட் கார்டு கடனை தான் அவரு முதல்ல தேர்ந்தெடுத்து கட்டி முடிச்சாரு. இதனால அவருக்கு அதிகமா போற இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் கம்மியாச்சு. உங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் அதிகமா போறது பிடிக்கல அப்படின்னா நீங்க ஃபாலோ பண்ண வேண்டிய மெத்தட் இதுதான். சோ இந்த மெத்தட்ல எது உங்களால பண்ண முடியுமோ அந்த மெத்தடை சூஸ் பண்ணி நீங்க இந்த 15 நாள்ல அடாப்ட் பண்ணிக்கணும்.